ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் Tamil chitra பேசுகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது முன்னாடி என்ட்ரன்ஸ்லாம் கொஞ்சம் பாம்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் சுத்தம் பண்ணலாம். இது மாதம் மாதம் ஒரு டைம் க்ளீன் பண்ணுறது தான். மழை பெஞ்சதில் இப்போ அதனால் பில்லு வந்துருச்சு. முன்னெல்லாம் நான் அடிக்கடி க்ளீனாக கூட்டிகிட்டே இருப்பேன். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாததுனால முன்னாடி கூட்டவே இல்லை. சிமெண்ட் தரையை மட்டும் கூட்டிகிட்டு அப்படியே அதை விட்டுறது. அதனால் பில்லு வந்துருச்சு. பில்லு வந்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வெயில் நாளாச்சா, வெயில் நாளைக்கு வந்து எப்போயுமே வந்து பாம்பு பூச்சி இந்த மாதிரி குளுமையான இடத்துக்கு வந்துடும். இப்போ இந்த தென்னை மரம் இதெல்லாம் இருக்கிறனால இந்த இடத்துல ரொம்ப குளுமையாக இருக்குது. கூலிங்காக இருக்கனால நைட்டில் என்ன பண்ணுதுன்னா பாம்பு வந்து படுத்துருது. அந்த இடத்துல பாம்பு வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் பயந்துக்கிட்டு இப்போ 2 நாளாக எங்கள் வீட்டுக்காரங்க இதை சுத்தம் பண்ணுறாங்க. எப்போவுமே துளசி மாடம் சுத்தமாக வச்சுருப்போம். அதுக்கு இந்தாண்ட வார வாரம் பெருக்கி அள்ளிடுவேன். இப்போ கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லைனா அப்படியே போட்டேன்னா அதனால் அப்படியே ஆயிடுச்சு. நேற்று முந்தா நாள் பார்த்தா ஒரு நண்டுவாக்குழி பெரிய தேள் மாதிரி வந்துச்சு. நல்ல வேளை கட்டில் மேலே கால் வச்சு உட்காந்தேன், இல்லைன்னா போட்டிருக்கோம் ரெண்டு. ஆனால் நண்டுவாக்குலாம் செத்து செத்து நண்டுவாக்குலாம் கடித்து செத்து போனவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி அப்புறம் என்ன ஆச்சுன்னா, 2 நாள் தேள் வர ஆரம்பிச்சு பாம்பு வர ஆரம்பிச்சு பயந்துட்டு தான் அப்புறம் இதை க்ளீன் பண்ண சொன்னேன். சூப்பராக நான் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? க்ளீன் பண்ணோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக. எப்போதுமே நம்ம முன்னாடி வந்து சுத்தம் சுகாதாரம்னு சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க. சுத்தமாக வச்சுருக்கணும் என்ட்ரன்ஸ்லாம். எப்போவுமே நான் வந்து சுத்தமாக தான் வச்சுருப்பேன். ஆனால் இப்போது கொஞ்ச நாளாக எனக்குமே நான் ஊருக்கு போயிட்டேன், தம்பிக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னு அங்கே போயிட்டேன், கோயம்புத்தூர் போயிட்டேன், ஒரு வாரம் அங்கே தங்கிட்டேன். அப்புறம் இவரும் அதான் கவனிக்கவே இல்லை, இவங்களும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே விட்டோடனே அப்படியே அந்த பில்லு மழை பெய்யவும் அப்படியே பில்லு வந்துருச்சு. அப்புறம் இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்க அவங்க. நான் கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணேன். இப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நான் செடியெலாம் நிறையா வச்சுருந்தேன் ஆரம்பத்துலலாம், ரோஸு நிறைய மல்லிச்செடிலாம் வச்சுருந்தேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நிழலில் வந்து அந்த செடியெலாம் வளர மாட்டேங்குது, மொக்க வைக்க மாட்டேங்குது, பூ வைக்க மாட்டேங்குது. நல்லா வெயில் இருக்கணும். எங்கள் வீடு எப்போவுமே குளு குளு குளுன்னு இருக்கும். அந்த முன்னாடி என்ட்ரன்ஸு நாங்கள் உள்ளார வீட்டு மாடி வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் தான் அதிகமாக உட்காந்துருப்போம். ஏன்னா அந்த காற்றுக்காக வேண்டி நிறைய வேப்ப மரம் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் கொஞ்சம் களைச்சி வெட்டியாச்சு, களைச்சி வெட்டியாச்சு. இந்த மாதிரி நெருக்கமாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிறைய மரத்தை களைச்சி களைச்சி வெட்டியாச்சு. 1 2 மரம்னா எங்கள் வீட்டில் எல்லா மரமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மரம் தெரியுமா? வில்வ மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது, மாமரம், பலா மரம் இருக்குது. நம்மாழ்வார் சொன்ன மரம் எல்லாமே நான் வச்சுருக்கேன். சீத்தா மரம் இருக்குது. பின்னாடி நான் உங்களுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ போடுறேன். பின் போர்ஷனை வந்து சுத்தம் பண்ணும்போது அங்கே போடுறேன். அங்கேயும் அப்படி தான் இருக்குது, கிடக்குது. மழை பெஞ்சு நல்லா பில்லண்டி போய் கிடக்கு. அங்கே போகவே பயமாக இருக்குது. முதல்ல முன்னாடியே சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி போய் சுத்தம் பண்ணிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக 2 நாளாக நல்லா எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல வேலை. நானும் கொஞ்சம் கூட மாட செஞ்சேன். நான் வீட்டு வேலையும் அப்புறம் சமைக்கணும், அப்புறம் வீடியோ போடணும், 2 சேனல் வீடியோ போடணும். இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனலில் வந்து ரிவ்யூஸ் சொல்ல மறந்துட்டேன் மக்களே. உங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக யூடியூபராக இருந்தால் யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி சொந்தமாக வீடியோ மானிட்டேஷன் ஆகிடுச்சுன்னா சொந்தமாக வீடியோ போடுங்க. அதை 10 வியூஸ் போனாலும் அது காசு உண்டு. ஆனால் வீடியோ போடுங்க, நிறையா ஷார்ட்ஸை கம்மி பண்ணிட்டு வீடியோஸ் போடுங்க. வீடியோ தான் காசு நமக்கு. ஆனால் நல்ல வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெட்டை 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 அர்த்தமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அசிங்க அசிங்கமாக, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு லைவில் போய் மெம்பர்ஷிப் போடுறீங்க, காசு பணத்தை கொண்டு கொட்டுறீங்க. ஒரு நல்ல ஃபேமிலியில் உள்ளவங்க வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்றீங்க, பார்த்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்றீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெரும்பாலும் வந்து டான்ஸு, கூத்து, பாட்டு இப்போ தான் உலகம் ஓடிக்கிட்டுருக்கு. அந்த கரகாட்டம் ஆடுறாங்க பார்த்தீங்களா கோயிலில், அவங்களாம் ரெட்டை ரெட்டை அர்த்தத்தில் அசிங்க அசிங்கமாக ஆடுறாங்கன்னா அந்த கலையவே வீணாக்குறானுங்க. அந்த நிறைய எனக்கெல்லாம் கோவமாக இருக்குது, எப்படி தான் பேசுகிறதுன்னு தெரியல. நான் ஒரு நேற்று இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஐயோ மோசம் பண்ணுறான், அப்படியே போட்டு அந்த பொம்பளை போட்டு அசிங்கமாக அந்த மாதிரி பண்ணுறான். அந்த பொது இடத்துல அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அது சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்க்குது, எப்படி கெட்டு போகும். அந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்களுக்குலாம் சப்போர்ட்டு பண்ணுறீங்க, அவங்களாம் வியூஸ் ஏற்றி விட்றீங்க, அவங்களெல்லாம் காசு பணத்தை நல்லா கொட்டுறீங்க கொண்டு போய். நல்ல விஷயம், ஏய் ஹேய், நல்ல விஷயத்த சொல்லி ஒரு வீடியோ போட்டால் நீங்கள் யாருமே பார்க்க மாட்றீங்க.
இது வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம்ல, ஓமவல்லி தழை.
சொந்த வீடியோ போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்னோடய பேரனுக்காக வச்சது. ஆனால் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. ஏதாவது சளி கிளி பிடிச்சிச்சின்னா குழந்தைங்களுக்கு ஒரு இலை போதும், ஒரு வெத்தலை, ஒரு இலை, ஒரு துளசி. 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படியே கசக்கி ஒரு பில்லரால் தேன் கலந்து கொடுக்கணும். தேன் கலந்துட்டு இதில் கொஞ்சம் தேன் கலந்து அப்படியே பில்லரால் 2 பில்லர் போட்டால் சளிலாம் சரி பண்ணும். இது ஓமவல்லி. நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன் செம்பருத்தியை பற்றி. தான் பாருங்கள், இது ஒத்த செம்பருத்தி. 2 நாள் ஆச்சு இந்த இடத்த அவர் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுறது, என்னால் முடியல. ஆனால் தினம் தினம் கூட்டம், ஆனால் வந்து குப்பை ஏன்டா மரம் வச்சேன்னு இருக்குது. இது வந்து நெல்லி மரம், வெத்தலை கொடி இதில் ஏற்றி விட்ருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே சனி மூலையில் தான் இருக்குது. மரம் ஏன்டா வச்சேன்னு தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கூலிங்காக இருக்கும் எங்கள் வீடு. இந்த உள்ளே விட வெளியில் தான் நல்லா கூலிங்காக இருக்கும். நெல்லி மரம் இருக்குது பார்த்திங்களா, சூப்பராக தலை தலைன்னு நல்லாயிருக்கு. இது ஒத்த செம்பருத்தி. இதில் சிட்டுக்குருவி இங்கே தான் கூடு கட்டிகிட்ருக்கு. இது நெல்லி மரம். இது வந்து அரளிப்பூ. இது வந்து ஒரு அது என்ன நம்ம ஒரு பூ சொல்லுவாங்களே, பாரிஜாதம். இந்த செடி வந்து பாரிஜாத பூ. இதுவும் வச்சுருக்கோம். இந்த இடத்த அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்போயாவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு 10 நாள் கடந்துச்சுன்னா அப்படியே குப்பாண்டி போகுது. இது வந்து வில்வ மரம். வில்வ மரமும் நாங்கள் வச்சுருக்கோம். எப்போதுமே சுத்தமாக தான் வச்சுருப்போம் துளசி மாடத்துக்கிட்ட. வில்வம், வில்வ இலை. இது வந்து மருதாணி. இந்த மரம் வந்து மருதாணி. இது வந்து எலுமிச்சை மரம்.
எல்லாம் கத்தாழை இது எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்க. இன்றைக்கி என்ன பண்ணார் அப்படின்னா, இன்றைக்கி இந்த இடத்த க்ளீன் பண்ணார் எங்கள் வீட்டுக்காரர் கணவர் தான். அவருக்கும் கடுப்பாக தான் இருக்குது இப்படி கிடக்கிறத பார்த்தா. ஆனால் உடனே உடனே புல்லு முளைச்சிருது. இப்போ என்ன, எதுக்காக இதை உடனே உடனே க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, பூச்சி, அதாவது நீட்டு பூச்சி, பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, பாம்பு அடிக்கடி இங்கே வர ஆரம்பிக்குது. அதனால் என்ன சொன்னேன் நான் 2 நாளுக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க அப்படின்னா. இது பாருங்கள், பலாக்கன்று வச்சுருக்கோம். இதில் சும்மா விதை போட்டது தானாக வந்துருச்சு. இது வந்து அழகு செடி. இங்கேயும் செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். இது வந்து சீத்தா கன்று தானாக முளைச்சது. அந்தாண்ட வந்து வேப்ப மரம். இது வந்து தென்னம் இப்போ தான் காய் விற்கிது. இது வச்சு 2019இல் வச்சது, ஒரு 5 வருஷம் ஆகுது. காய் காய்க்காது, காய் காய்க்குது, இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடம்லாம் இப்போ எங்கள் கணவர் வந்து இப்போ க்ளீன் பண்ணாங்க. திட்டினேன் நான், இது எப்படி கிடக்கு, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, என்னாலே முடியல, நானும் பண்ணி பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன். இது வந்து ஜாதி மல்லி செடி. அப்பப்போ பூக்கும், அப்புறம் வெட்டி விட்ருவோம் சீசனில், அப்புறம் பூக்கும், அப்புறம் வெட்டி விட்ருவோம். அது மாதிரி இது வந்து முல்லைச்செடி, தெரியல குண்டு மல்லி. இது வரைக்கும் இப்போ சுத்தம் பண்ணியிருக்காருங்க இந்த இடம் வரைக்கும். இன்னும் இதுக்கு அந்தாண்ட நாளைக்கு தான் க்ளீன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இதுக்கு அந்தாண்டெல்லாம் நிறையா க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இப்போ இது வரைக்கும் பண்ணிட்டார். இப்போ பண்ண பிறகு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் அடிக்கடி நம்ம சுத்தமாக தான் கூட்டி வச்சுருவேன். ஆனால் இந்த புல்லு மட்டும் அடிக்கடி முளைச்சிட்டே இருக்குது, கடுப்பாக இருக்குது. அது எனக்கு ஒரு வழியாக சுத்தம் பண்ணிட்டாங்க. என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் எங்கள் வாசல். ஆனால் நாங்கள் உள்ளே இருக்கிறத விட வெளில தான் அதிகமாக இருப்போம். ஏன்னா இங்கே தான் தென்னை மரம் எல்லா மரமும் இங்கே இருக்கா பக்கத்தில். அதில் அந்த இடத்துல அந்த மோட்ரு இருக்குது, மோட்ரு வச்சுருக்கோம். அந்த சின்ன கொட்டை மாதிரி இருக்குது. அதில் 2 வேப்ப மரம் இருந்துச்சு. அதை நாங்கள் வெட்டிட்டோம். என்ன காரணம், இது டேங்கு, அங்கே தண்ணி இருக்குது, டேங்க் வச்சுருக்கோம் கீழே 10 அடி டேங்க் இருக்குது. அதனால் அந்த மரம் வந்து வேர் வந்து பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு அந்த இதை வெட்டி அதில் 2 வேப்ப மரம் இருந்தது. அந்த கட்டில் கிடக்கு பார்த்திங்களா, அந்த நார் கட்டில், அந்த இடத்துல வந்து 2 வேப்ப மரம் வச்சு வெட்டிட்டோம். ஏன்னா அப்போ இன்னும் குளு குளுன்னு இருந்துச்சு. என்ன காரணம், அந்த டேங்கு பாதிச்சிரும் அப்படின்ட்டு கீழே தண்ணி டேங்க் வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் துளசி மரம். இது சனி மூலை. இதை பொறுத்த வரைக்கும் சனி மூலை. இந்த பக்கத்தெல்லாம் நாங்கள் எதுவுமே எச்சி துப்புறது இந்த பக்கம் வரவே மாட்டோம். குளிக்கிற நாளாக இருந்தால் சுத்தமாக அந்த பக்கம் நான் வரமாட்டேன். இது வந்து தண்ணி டேங்க் இருக்கனால இந்த இடத்துல 2 வேப்ப மரம் இருந்துச்சு, ஆனால் வெட்டியாச்சு. மரம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரம் வச்சு தான் வளர்க்க தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மரம் இருக்கனால தான் எவ்வளோ சூப்பராக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. இந்த உருக்க நாள்லாம் வந்து மரம் வச்சதுனால கொஞ்சம் கூலிங்காக இருக்குது வீட்டுக்குள்ளே. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது.
இதுக்கெல்லாம் காரணம் நம்ம நம்மாழ்வார் சொன்னது தான். வீட்டுக்கு 2 துளசி வைங்க, வீட்டுக்கு 2 தென்னை வைங்க, வீட்டுக்கு 2 மாப்பழம் வைங்க அப்படின்னு. பின்னாடி நிறைய எல்லா மரமுமே இருக்குது, மாப்பழம்லாம் பின்னாடி இருக்குது. இந்த ஒரு வேப்ப மரம் மட்டும் நான் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து சமயபுரத்தால் வேண்டி வச்சது இந்த மரம். அதனால் இந்த ஒரு மரம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நல்லது, சாமி மாதிரி அப்படின்ட்டு எந்த நோய் நொடியும் வராது நமக்கு. அதனால் நல்ல காற்று, அதாவது வேப்ப மரத்து காற்று சுவாசித்தா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை மட்டும் நான் வெட்ட விடலை. இதாங்க எங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸ் தோட்டம், பார்த்துக்கோங்க. இனி தினம் ஒரு வீடியோ வரும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினம் ஒரு கீரை மூலிகை எதையாவது பற்றி நான் வந்து வீடியோ போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்கப்பா. ஓகே, அங்கெல்லாம் பார்க்காதீங்க, அங்கெல்லாம் நிறைய சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இப்போ இந்த ஏரியா, அதனால தான் இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். அது துளசி இருக்கிற இடம் வந்து சனி மூலை பகுதி. அது இன்னும் கொஞ்சம் சிமெண்ட்லாம் போடணும் அப்படின்னு இருக்காங்க. சிமெண்ட்லாம் போட்ட பிறகு அப்புறம் இன்னொரு வீடியோ எடுத்து காமிக்கிறோம்.
இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கீரை, நிறைய கீரை இருக்குது, எல்லா வகை கீரையும் இருக்குது. தோட்டம் தான். தோட்டத்தில் இன்றைக்கி வந்து என்ன எங்கள் வீட்டில் சமையல் அப்படின்னா அந்த பசலைக்கீரை தான். பெரும்பசலை சொல்லுவாங்க, சிவப்பு பசலைன்னு சொல்லுவாங்க, பெரும்பசலை இதுக்கு பேர். சிறு பசலையும் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நாங்கள் வீட்டில் சமைச்சது, மதிய சமையல் இதுதான். கீரை கடைஞ்சிட்டு பருப்பு வடை செஞ்சேன்.
போதும், ஏன் 4 கீரை போதும், மாட்டுக்கு போகாது.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
சும்மா ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு வேலைக்கு.
எங்கள் வீட்டில் நிறைய கீரை வகைகள். நாளான்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன், குறிஞ்சா கீரையோட பயன் என்னென்னு போடுறேன். இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பாருங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களுக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோவே போடுறோம், மக்களை நம்பி தான். இதை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டாரு, எனக்கே கூட வைக்கல, கொஞ்சம் தான், ஒரு கரண்டி கீரை தான் எனக்கு இன்றைக்கி கிடச்சிது. Okay, bye.